இப்போ வீட்டுக்கும் கடைகளுக்கும் தேவையான தார்பாய்களை ரொம்பவே கம்மியான ரேட்டில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நம்ம கடை தாங்க அதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கோழி பண்ணையை சுற்றியும் காற்று போகாமல் இருக்கிறதுக்காக கட்டக்கூடிய தார்பாயை நீங்கள் வெளியில் எங்கேயாச்சும் வாங்கினீங்கன்னா குறைஞ்சது ரெண்டாயிரரூவா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண வேண்டியது வரும். பட் அதே நம்ம கடையில் ஆறு அடிக்கு நூறு அடி இருக்கக்கூடிய தார்பாயோட ரேட்டு வெறும் ஆயிரத்தி நூறுரூவா. ஸோ நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்துலேருந்து வேலம்பட்டி போகிற வழியில் தளிப்பட்டி கூட்டுரோட்டிலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா சரியாக இரநூறு மீட்டரில் மதுமிதா பால் டெய்ரிக்கு பக்கத்தில் நம்ம கடை இருக்குங்க. ஸோ நம்ம கடையில் தார்பாய்களை ரொம்பவே கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு கம்மியாக நம்மளால் எப்படி பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய தார்பாய் மற்ற தார்பாய்ங்க மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன பைகளை ஸ்டிச்சிங் போட்டு தரமான ஸ்டிச்சிங் போட்டு அதை பெரிய தார்பாயாக உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதனால தான் இந்த அளவுக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியுது. கம்மியான ரேட்டில் வாங்குகிறோம் அப்படின்றதுனால இது லைஃப் வராது அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. லைஃப்ன்றது நல்லாவே வரும். நீங்கள் இதை வெயிலில் யூஸ் பண்ணாத வரைக்கும் லைஃப்ன்றது ரொம்ப நல்லாவே வரும். மற்ற தார்பாய்களும் நீங்கள் வெயிலில் யூஸ் பண்ணால் அதுவும் லைஃப் வராது. அதே மாதிரி தான் இதுவும். நீங்கள் வெயிலில் போடாமல் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட். நீ நீங்கள் வெளி மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தார்பாய் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தார்பாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா தாராளமாக அதை நாங்கள் தைச்சி Courier போட்டு கொடுத்துருவோம். அண்ட் கோழி பண்ணைங்களுக்கு தேவையான சீலிங் தாட்டும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீடுகளுக்கு தேவைன்னாலையும் Courier பண்ணிவிடலாம் நம்ம. அண்ட் மினிமம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் Courier ஃபெசிலிட்டி அப்படின்றத பண்ண முடியும். அண்ட் Courier முற்றிலும் ஃப்ரீ அப்படின்றதையும் இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தார்பாய் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை Contact பண்ணுங்கள். அண்ட் காவேரிபட்டினத்தை சுற்றி பக்கத்தில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தார்பாய் தேவைப்படுதுனாலையும் நேரடியாகவே வந்து கடையில் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் கடையான வந்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த தார்பாயோட ரேட்டு பதினாலுக்கு பதினேழு. ஸோ இதோட ரேட் வந்து நானூறுரூவா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இந்த அளவுக்கு கம்மியாக இந்த சைஸ் தார்பாயை நீங்கள் போய் கடையில் வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஆயிரரூவா கேட்பாங்க. பட் நம்ம கடையில் இது வெறும் நானூறுரூவாய்க்கு கிடைக்குது. ஸோ தேவைன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். பக்கத்தில் எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட பை இருக்குது அப்படின்னாலே அதை கொண்டு வந்து கொடுத்தீங்கனாலையும் நாங்கள் ஸ்டிச் பண்ணி தருவோம். ஸோ யாராவது தேவைன்னா Contact பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகாத ஒரு விஷயம் பல பேருக்கு யூஸ் ஆகலாம். ஸோ நன்றி.